ஞாயிற்றுக்கிழமை அன்று அன்னதானம் செய்ய வேண்டிய உணவு எலுமிச்சை சாதம். திங்கட்கிழமை அன்று அன்னதானம் செய்ய வேண்டிய உணவு தேங்காய் சாதம். செவ்வாய்க்கிழமை அன்று அன்னதானம் செய்ய வேண்டிய உணவு தக்காளி சாதம். புதன்கிழமை அன்று அன்னதானம் செய்ய வேண்டிய உணவு பருப்பு சாதம். வியாழக்கிழமை அன்று அன்னதானம் செய்ய வேண்டிய உணவு வெண்பொங்கல் சாதம். வெள்ளிக்கிழமை அன்று அன்னதானம் செய்ய வேண்டிய உணவு சர்க்கரை பொங்கல். சனிக்கிழமை அன்று அன்னதானம் செய்ய வேண்டிய உணவு புளியோதரை சாதம். வலது தோள்பட்டையில் பல்லி விழுந்தால் உடல் நலம். இடது தோள்பட்டையில் பல்லி விழுந்தால் பெண்களால் நலம். இடது கையில் பல்லி கீழே விழுந்தால் பிணிகள் வரும். வலது கையில் பல்லி விழுந்தால் இறப்பு நேரிடும். இடுப்பில் பல்லி விழுந்தால் ரத்தன லாபம். தொடையில் பல்லி விழுந்தால் பிதா அதிர்ஷ்டம். முழங்காலில் பல்லி விழுந்தால் சுகம். கணுக்காலில் பல்லி விழுந்தால் சுபம். பாதத்தில் பல்லி விழுந்தால் பிரயாணம். தலையில் பல்லி விழுந்தால் கலகம். முகத்தில் பல்லி விழுந்தால் உறவினர் தரிசனம். நெற்றியில் பல்லி விழுந்தால் பதவி உயர்வு. புருவத்தில் பல்லி விழுந்தால் அரசு பதவி. மூக்கில் பல்லி விழுந்தால் நோய். கண்களில் பல்லி விழுந்தால் கிரக தோஷம். கீழ் உதட்டில் பல்லி விழுந்தால் தன் லாபம். மேல் உதட்டில் பல்லி விழுந்தால் கைப்பொருள் இழப்பு. வலது காலில் பல்லி விழுந்தால் நீண்ட ஆயுள். இடது காலில் பல்லி விழுந்தால் வியாபாரத்தில் லாபம். கழுத்தில் பல்லி விழுந்தால் பகைவர்கள் அழிவார்கள்.